Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பூஜை ஜாமான்லாம் எண்ணெய் பிஸ்கு இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி விளக்கலாம்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து பூஜை ஜாமான் எல்லாத்துலேயும் வந்து பேப்பர் வச்சு பழைய எண்ணெய் திரி எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துக்கணும். வந்து விளக்கெல்லாம் விளக்குற அளவுக்கு தேவையான அளவு புளி வந்து நான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது கூடயே வந்து பீராயம் பவுடர் இருக்குல்ல, அது வந்து ஒரு பாக்கெட் சின்ன பாக்கெட் எடுத்திருக்கேன். இது கூடயே வந்து சபீனா வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நான் புளி ஊற வச்சு தண்ணியை ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே ஓரமாக தூக்கி வச்சுட்டு இப்போ வந்து ஊற வச்ச புளியை வச்சு ஃபஸ்ட்டு பித்தளை பாத்திரம் எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து தேய்ச்சி வச்சுக்கணும். தேய்ச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அப்புறமே விளக்கும் போது கரெக்டாக ஊறி இருக்கும். கரெக்டாக வந்து பித்தளை பாத்திரத்தில் வந்து புளி வச்சு விளக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பெஸ்ட்டு தான். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி எண்ணெய் பிஸ்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த புளியே பாதி எடுத்துரும். விளக்குல எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி புளியை வச்சு விளக்குனதை வந்து கழுவ வேணாம், அப்படியே வந்து வச்சுக்கோங்க. அப்படியே வச்சுட்டு இப்போ நான் வந்து ரெடி பண்ணி வச்ச பேஸ்ட்டை வந்து இந்த வந்து பச்சை கலரில் வந்து ஸ்கப் இருக்குல்ல, அதை வச்சு லைட்டாக தேய்ச்சோம் அப்படின்னா போதும். டக்குன்னு வந்து எண்ணெய் பிஸ்கல் இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னுமே நிறைய பேர் வந்து விளக்குல வந்து கல் உப்பு, செங்கல் தூள் அதெல்லாம் வச்சு விளக்குறாங்க. அதெல்லாம் வச்சு விளக்க தேவையில்லை. இது வந்து நம்ம விளக்கணும் அப்படின்னா கைக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது, கையெல்லாம் எரியாது. நல்லா வந்து 10 நிமிஷம் தான் போதும். நம்ம வந்து 10 நிமிஷத்தில் வந்து விளக்கு எல்லாத்தையுமே வந்து பளிச்சுன்னு விளக்கிட்டோம் அப்படின்னா நம்புவீங்களா? கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் இப்போ தான் இதை தான் வந்து கொஞ்ச நாளாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்கள் கண்ணு முன்னாடியே புளி தடவி வச்ச பேஸ்ட்டில் வந்து தட்டில் வந்து விளக்கி காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கே தெரியுதா இல்லையா, பழைய பிளேட்டுக்கும் இப்போ உள்ள பிளேட்டுக்கும் எப்படி இருக்குது வித்தியாசம்னு. நல்லா வந்து டக்குன்னு பளிச்சுன்னு ரெடி ஆயிரும். பாருங்கள், கழுவி காமிக்கிறேன். கழுவுனதுக்கப்புறம் வந்து ரொம்பவே வந்து இப்போ தான் வாங்கின விளக்கு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். விளக்குறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து விளக்கெல்லாம் விளக்குனதுக்கப்புறம் துணியை வச்சு சுத்தமாக வந்து தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து என்ன தட்டில் என்ன கொட்டியிருக்கேன் அப்படின்னா விபூதி தான் கொட்டியிருக்கேன், துண்ணூறு தான் கொட்டியிருக்கேன். இப்போ வந்து ஒரு வெள்ளை துணியை எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு துண்ணூரை வந்து கொட்டி லைட்டாக விளக்கு பிளேட்டு எல்லாத்துலேயும் வந்து தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம ஒரு மாதம் கழித்து விளக்குனாலும் அப்படியே இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும், கொஞ்சம் கூட நிறமே மாறாது, எண்ணெய் பிசுக்கும் ஆகாது. இப்போல்லாம் வந்து நிறைய பேர் வந்து விளக்குக்கு வந்து எந்த கையில் பொட்டு வைக்கிறதுன்னு தெரியலை, எல்லாமே வந்து ஆள்காட்டி விரலில் வைக்கிறாங்க. அப்படி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி மோதிர விரலில் வந்து மஞ்சத்தூள் வந்து தண்ணியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து வைக்கணும். ஒருத்தவங்க வந்து ஒத்தப்படையில் தான் வைப்பாங்க. அந்த மாதிரி வந்து நான் ஒத்தப்படையில் தான் எங்கள் வீட்டில் வைப்போம். அதனால் நானும் ஒத்தப்படையிலேயே வந்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் தெரிஞ்சு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
இப்போ தான் நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Bye.